மகாலட்சுமி ஜோதிடம் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. நண்பர்களே, இதுவரை ஒவ்வொரு தனிப்பட்ட நபரினுடைய பொற்கால வாழ்வியல் அமைப்பிற்கு உதயமாக இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சிறப்பாக பலனை கொடுக்குமா என்று பார்த்து வந்த நிலையில் தற்போது மதிப்புக்குரிய தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் நிறுவனர் மதிப்புக்குரிய விஜய் ஐயா அவர்களுடைய இருவர் ஜாதக அமைப்பினுடைய ஒப்புதலோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட வெற்றிகளையும் சோதனையும் கொடுக்க இருக்கிறது என்பதை பற்றி ஒரு சிறு ஆய்வாக பார்க்கலாம். அவருடைய ஜாதக ராசி அமைப்பும் விஜய் அவர்களுடைய அமைப்பும் வந்து எண்ணெய்தல் வழியாக எடுக்கப்பட்டது. அதன் வாயிலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு குரு பெயர்ச்சி சனி பயிற்சி மூலமாக எப்படிப்பட்ட ஒரு பலனை இருவருக்கும் கொடுக்கும், அதன் மூலமாக அவருடைய அரசியல் சேவை, தொழில், அரியணை ஏறக்கூடிய வாய்ப்பு என்பதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். முதல்ல உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஜாதகம் இப்போ பார்க்கும்போது அவருடைய ஜாதகம் இப்படி சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சமாக இருக்கிறார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது சேவை, எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், பத்தாம் இடம் என்பது தொழில். எடுத்த உடனே எட்டாம் இடம் ஏன் அதிர்ஷ்டம், அதே நேரத்தில் அதில் வந்து விபத்து கண்டம் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஸோ ஏன் அதிர்ஷ்டம் ஏன் விபத்து அப்படிங்கிறது ஒரு அப்புறம் சொல்கிறேன் நான். இப்போ ஆறாம் இடத்தை அவர் பார்க்கும்போது சேவை, பத்தாம் இடம் தொழில். ஒரு சராசரி மனிதனுக்கு வந்து வேலை முக்கியமாக தொழில் முக்கியமாக நம்ம பார்ப்போம். ஆனால் இவர் வந்து சராசரி மனிதனாக இருந்தாலும் அரசியலில் மூணாவது தலைமுறையாக வரக்கூடிய ஒரு நபர். அவருடைய தாத்தா மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள், அப்பா இன்றைய முதல்வர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள், தற்போது இவர் துணை முதல்வர். ஸோ அரசியலுடைய வம்ச முறையில் பார்க்கும்போது இவருடைய சேவை நாட்டு மக்களுக்கு தேவையா, அது எப்படிப்பட்ட சேவை அப்படிங்கிறதை பார்ப்பதற்கு அந்த ஆறாம் இடம் என்பது ரிஷபத்தினுடைய இன்னொரு வீடான துலாம், அங்கே சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றே இருக்கிறார். கிட்டத்தட்ட ராசிநாதன் வந்து ஆட்சி பெற்றிருப்பதனால குருவுடைய பார்வை ராசிக்கே கிடைத்ததாக அர்த்தம். அப்போ ஆறாமுடைய நோக்கத்தை பார்க்கும்போது இவருடைய சேவை வந்து சிறப்பாக மக்கள் அமோகமாக வரவேற்கும் நிலையில் இருக்கிறது. எட்டாம் இடம் அதிர்ஷ்டம் என்பது அங்கே சனி ராகு இல்லை, அட்டமாதிபதி இந்த ராசிக்கு அவர் மறைமுகமாக இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பத்தில் இருந்து குருவும் புதனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதனால அந்த எட்டாம் இடம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பையே கொடுக்கிறது. அடுத்து தொழில், இந்த ராசியினுடைய ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய யோகர் அந்த இடம் பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடம் தொழில், சனிதான் தொழில்காரகன். தொழில் என்பது நீண்ட ஆயுள் காலத்தில் நிறைய நாள் அவங்க செய்யக்கூடியது. சேவை என்பது அப்பப்போ அந்த தொழிலுக்கேற்ப சேவை எப்படி மக்களுக்கா இல்லை சுயநலமா அப்படிங்கிறத பார்க்கிறது. அப்போ நிரந்தரமாக அந்த தொழிலை ஒரு சேவையாக செய்வதற்கு சேவை செய்யக்கூடிய சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். மறைமுகமாக ராசிநாதன். இங்கே ஒம்பது பத்துக்குரிய யோகாதிபதி இருக்கக்கூடிய சனிதான், அவர் தான் தொழில்காரகன். அவருடைய வீட்டை குரு பார்த்து அங்கே லக்கணம் இருக்கிறது. அப்போ லக்கணம் ராசிக்கு மறைமுகமாக இந்த கோச்சார் குருவுடைய பார்வை இருப்பதனால இவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய செயல்பாடெல்லாம் மக்கள் எதிர்பார்க்கிறவர்களுக்கு அமோகமாக இருக்கு என்பதை காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு பன்னெண்டில் குரு இருப்பதை விட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் மிகச்சிறப்பு. அப்படி இருக்கும்போது இவருடைய பேச்சும் செயலும் வந்து மிகச்சிறப்பாக ஒரு அரசாளுமை செய்யக்கூடிய அரசனை போல அந்த பேச்சில் தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பையும் அது கொடுக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வருஷத்தை பார்க்கும்போது அந்த குரு உச்சநிலையை நோக்கி தான் போகிறார் கடகத்துக்கு. அப்படி போகும்போது கடக அதிபதியான சந்திரன் உச்சமாக தான் இருக்கிறார். அங்கே செவ்வாய் நீசமாக இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சமாய் நீசமாக குரு போய் உச்சமாகிறார். குரு செவ்வாய் இந்த சூரியன்லாம் ராஜயோக கிரகங்கள். மறைமுகமாக சூரியன் செவ்வாயும் பரிவர்த்தனை இருக்கிறார் ஜாதகத்தில். குரு புதன் பரிவர்த்தனை. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் ஜாதகத்தில் சந்திரன் உச்சம், சுக்கிரன் ஆட்சி, மூலத்திரிகோண உச்சம், செவ்வாய் நீசபங்க ராஜா, இப்படி பல மாதிரி பார்க்கும்போது அவர் ஜாதகம் வந்து மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த கோச்சார் அமைப்பும் மிகச் சிறப்பாக இருக்கிறது. அப்படியே சனிக்கு வாங்க. சனி பயிற்சி எடுக்கும்போது சனி பயிற்சியாகி ராசிக்கு பதினொன்றாம் இடமுடைய குருவுடைய வீட்டுக்கு வருவார். அது வந்து லாபம், மறைமுகமாக உபஜயஸ்தானம், குருவோட வீடு, மிகச்சிறப்பு. அவர் மூணாவது பார்வை அங்கிருந்து ஒன்றாம் இடத்துல ராசியை பார்க்குறார். அப்படி பார்க்கக்கூடியவர் வந்து குரு வீட்டில் இருக்கிறார். பார்க்கிறவர் வந்து லக்னாதிபதியுமாகி ராசிக்கு ஒம்பது பத்தக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகரும் ஆகிறார். ஸோ அதுவும் சிறப்பு. அடுத்தாப்புல வந்து அவர் ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடம் புதனுடைய வீடு. அந்த வீடு கொடுத்தவர் மறைமுகமாக ஆட்சி பெறுகிறார். அவர் பார்க்கும் இடம் வந்து எம்டியாக இருக்குன்னு வைங்களேன். அந்த கட்டத்தில் யாருமே இல்லைன்னா கூட அந்த பார்வை பலனுக்கு வந்து அதிக பவர் உண்டு. அங்கே ராகு இருப்பதனால இருவரும் சரிசமத்தில் அந்த பார்வையை பிரித்து கொள்வதனால அந்த இடம் வந்து வெற்றியாக அமைகிறது. ஸோ அப்போ ஐந்தாம் இடம் வந்து அந்த ராசிக்கு ஐந்து பூர்வ புண்ணியம் அப்படிங்கும்போது அந்த அதிபதி புதனும் உச்சம், மறைமுகமாக ஆட்சி ஆகிறார். அந்த இடமும் வந்து சிறப்பாக இருக்கிறது. இப்படிலாம் பார்க்கும்போது ஐந்தாம் பார்வையும் சிறப்பு. அடுத்து எட்டாம் இடத்தை வந்து அவர் வந்து பத்தாம் பார்வையாக பார்க்கும்போது அது குரு வீட்டில் உள்ள சனியே குரு பார்த்த இடத்தையே சனியும் பார்ப்பதனால அது தோஷம் இல்லை. ஸோ சனியினுடைய பயிற்சியும் ரெண்டரை வருஷத்துக்கு சூப்பராக தான் இருக்கிறது. அப்போ இருபத்தாறு தேர்தலே வந்துவிடும். குரு பயிற்சி இன்றும் அடுத்த வருஷம் நடக்கூடியதும் உச்சமாகத்தான் போகிறார். ஸோ இந்த ஆய்வு பார்க்கும்போது மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலினுடைய ஜாதகம் வந்து வெல்டன் அந்த அளவுக்கு இருக்கிறது. மதிப்புக்குரிய விஜய் ஐயா அவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது அவர் கடகராசி ராசியில் ஆட்சியாக தான் இருக்கிறார். ஆனால் குரு பயிற்சி வந்து சந்திரனுக்கு பன்னெண்டில் வருது, இவருக்கு சந்திரன் ரெண்டு வருது, சந்திரன் பன்னெண்டு விரயமான இடத்துல வருது. நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் இதைத்தான் அந்த குரு பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது வந்து சேவை செய்யணும் அப்படின்னா இவருடைய இடத்தை பொறுத்தளவில் ராசிநாதன் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று பார்க்கக்கூடிய அமைப்பு வந்துச்சு. இங்கே வந்து ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடகராசிக்கு ஆறாம் இடம் குருவனுடைய ஒரு குரு பார்த்தா மட்டும் பரவாயில்ல, கூடவே சனி சூரியன் இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அது அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து சேவைக்கு வந்து எடுத்துக்கிட முடியாது. கொச்சாரக்கு அமைப்பிற்கு வந்து ஓகே ஓரளவுக்கு, நான் அதை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு இல்லை. எட்டாம் இட எட்டாவது பார்வை என்பது அங்கே குரு தான் இருக்கிறார். கடகராசிக்கு எட்டாம் இடத்துல சனியும் வீட்டிலே வந்து அட்டமஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அந்த குருவை தான் வந்து நிவர்த்தி பண்ணுறாரு தவிர அது சிறப்பு இல்லை. பத்தாம் இடம் என்ற அமைப்பிற்கு பார்வையே இல்லை. அதை நிரந்தரமாக செய்கிற அளவுக்கு அவருடைய ஜாதக அமைப்பில் இந்த கோச்சாரம் சரியாக இல்லை. சனியை எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி வந்து கடகராசிக்கு இதுவரைக்கும் அட்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு போய் பாகிஸ்தானத்தையும் கெடுக்கிறார். அந்த பாகிஸ்தானத்தையும் கெட்டு அடுத்தபடியாக அங்கே இருந்து அவர் மூணாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார். பதினொன்றாம் இடத்து லாபஸ்தானத்துக்கு யார் பார்க்குறார்? ஒரு அட்டமாதிபதி பாகிஸ்தானத்தை கெடுத்து அங்கிருந்து தான் பார்க்குறார். ஸோ அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை. அடுத்து ஏழாவது பார்வையாக வந்து லக்கணத்தை பார்க்குறார். இங்கே குரு லக்கணத்தை பார்க்குறார், அங்கே சனி லக்கணத்தை பார்க்குறார், விசேஷம் இல்லை. பத்தாவது பார்வையாக ஆறாம் இடத்தை குருவனுடைய வீட்டை வந்து பார்க்கும்போது அது சேவை சுமாராக இருக்குது, ஆனால் கூடவே சனி சூரியனுடைய பார்வை இருக்கிறது. ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், நமக்கே தெரியுது விஜய் அவர்களுடைய ஜாதகம் வந்து உதயநிதி ஐயா ஸ்டாலினுடைய ஜாதகத்தை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு எந்த மாதிரி ரேட்டிங் கொடுக்கலாம் என்பது ஒவ்வொருத்தருடைய பார்க்கக்கூடிய மன எடையை பொறுத்தது. நீங்கள் தான் எடை போட்டு பார்த்துக்கோங்க. ஸோ மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் ஐயா வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு. அதுக்கு மேலாக தற்போதைய நிலையில் வந்து அரசியல் அனுபவம், அரசியலில் ஒரு ஆளுமை பலத்திருக்கிறார். மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் சினிமா துறையில் புகழ்பெற்று மக்கள் மத்தியில் வந்து போக்கஸாக இருக்கிறாரு. தற்போது நல்ல வரவேற்பு இருக்கிறது. ஆனால் என்னதான் எப்படி இருந்தாலும் அவங்க தலையெழுத்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அமைப்புப்படி நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எனது ஆய்வு விட உங்கள் ஆய்வே சிறந்தது என்பதுதான் என்னுடைய முடிவு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே.